இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிளைமேட் சேஞ்சினால நிறைய பேருக்கு இந்த குளிர் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ மறக்காம வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, LI11 சொல்லக்கூடிய இந்த எல்போ ரீஜன் கிட்ட கரெக்டாக அந்த பாயிண்ட் இருக்கும். ஸோ ஜஸ்ட் உங்கள் கைகளை கரெக்டாக மடக்குனீங்கன்னா இந்த லாஸ்ட் ரீஜன், அதாவது இந்த கையோட மடங்குற பகுதி கிட்ட ஒரு க்ரீஸ் உங்களால் பார்க்க முடியும். இந்த க்ரீஸோட எண்டு எங்கே இருக்கும், இந்த இடத்துல உங்கள் கைகளை ஜஸ்ட் ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த கார்னர்லேயே ஒரு 1 or 3 minutes, up to 1 to 3 minutes pressure பண்ணி ப்ரெஷர் பண்ணி எடுங்க. அண்ட் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். உடலுடைய உஷ்ணத்தன்மையை அதிகப்படுத்தணும்னா இந்த முத்ரா, அதாவது லிங்க முத்ரா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வலது கை இடது கையுடைய பிங்கி ஃபிங்கர், அதாவது சுண்டு விரல் மேலே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு விரலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டில் இந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலை லாக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க அந்த ஒரே தம் ஃபிங்கர், அதாவது உங்களுடைய இடது கையுடைய கட்டை விரல் நேராக இருக்கணும். இதை டைரெக்டாக உங்கள் ஸ்டொமக்லேயோ இல்லை ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் கிட்டே வச்சுட்டு 5 or 10 minutes உட்காந்து பாருங்கள். உடலில் உஷ்ணம் ஏறாத கண் கூட பார்க்கலாம். எக்காரணத்துக்கு ஒன்றும் இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இந்த தம் ஃபிங்கர் மடங்கக்கூடாது. எந்த அளவுக்கு நேராக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்கள் உஷ்ணம் ஏறும். இதன் மூலியமா உங்களால் இந்த குளிரை வெல்ல முடியும். லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட் தான் உங்களுடைய மோதிர விரலுடைய வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரிபிள் வார்மர் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை ஜஸ்ட் வெளிப்பகுதியில் தான் இருக்கும். உட்பகுதி, அதாவது நடுவிரலை பார்த்த மாதிரி இருக்காது. இந்த வெளிப்பகுதியில் உள்ள பாயிண்ட்டை ஒரு 3 நிமிஷம் அழுத்தி அழுத்தி எடுங்க. உங்களால் இந்த குளிரை வெல்ல முடியும். Thanks for வாட்சிங். If you like this video, please share to everyone. Thank you.